குவைத்தில் மார்ச் 1ஆம் தேதியில இருந்து ரமலான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வெளிநாட்டவர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் புதுசாக குவைத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் பொது இடங்களுக்கு போகும்போது, வெளியில் போகும்போது தண்ணி குடிக்கிறது, இல்லை ஜூஸ் குடிக்கிறது, இல்லை எதுவும் சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மார்ச் 30 இந்த ஒரு மாதம் வந்து அலவுடே கிடையாது. ஹோட்டல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரங்களில் வந்து க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும். ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 மணிக்கு மேலே தான் வந்து ஓப்பன் ஆகும். அப்படியே ஓப்பன் ஆனாலும் உங்களுக்கு வந்து பார்சல் மட்டும்தான் கொடுப்பாங்க. உள்ளே சாப்பிட்றதுக்கு எதுக்கும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பார்சல் தான் எடுத்துகிட்டு போகணும். நோன்பு திறந்ததுக்கு அப்புறம் தான் உள்ளே சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. நம்ம இந்துவாக இருப்போம், இல்லை கிறிஸ்டினாக இருப்போம், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோன்பு இருக்க மாட்டாங்க. இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அரபு நாட்டுகளில் ஒரு சில ரூல்ஸ் வச்சுருக்காங்க. உங்களை வந்து நோன்பு சமயங்களில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சாப்பிடலாம், உங்கள் ரூமில் இருந்து சாப்பிட்டுக்கலாம். வெளியில் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து உங்களுக்கு அலௌடு கிடையாது. உங்களுடைய ரூமுக்குள்ளே இருந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்து சாப்பிட்டுக்கலாம். அதை வந்து யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுபோக ஒரு சில வீடுகளில் இல்லை ஒரு சில இடங்களில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, நாங்கள் நோன்பு இருந்தோம் அப்படின்னா நீங்களும் வந்து ஈவினிங் தான் சாப்பிடணும்னு. அதை வந்து அந்த ஒரு மாதத்துக்கு ஒரு சில பேர் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து எல்லா இடங்கள்லையும் எல்லாருக்கும் சொல்ல மாட்டாங்க. இப்பட்ட முறையில் நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி வெளியில் மட்டும்தான் அலௌடு கிடையாது. அதே போல் ஒர்க்கிங் டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு 8 மணி நேரம் டியூட்டி இருக்கும். அந்த 8 மணி நேரம் டியூட்டியை வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி நேரமாக பண்ணிடுவாங்க. அதுபோக கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் மட்டும்தான் ஒர்க்கிங்கில் இருக்கும். மற்ற டைம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த ரமலான் ஒரு மாதத்துக்கு வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அதுபோக ஸ்கூல் காலேஜ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 hours working time இருக்கும். லேட்டாக தான் வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏர்லியாகவே வந்து க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் டிரைவராக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் போய் ட்ராப் பண்ணிவிட்டு வந்துட்டு நீங்கள் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு கொஞ்சம் ரெடியாகி நீங்கள் போய் பிக்கப் பண்ணிட்டு வர்றது மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ஸ்கூலு காலேஜு எல்லாமே அந்த மாதிரி தான் டைமிங் இருக்கும். அதே போல் டிரைவர் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ரமலான் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குவைத்திகள் வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு வருவாங்க. வரையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த நோன்பு இருக்கிறதுனால ரொம்ப பசியில் வந்துக்கிட்டு இருப்பாங்க, ரொம்ப ஸ்பீடாக வருவாங்க. அந்த மாதங்களில் நம்ம கொஞ்சம் அவங்கள ஓவர்டேக் பண்ணி போகிறது, கொஞ்சம் பின்னாடி இருந்து ஹார்ன் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தயவு செய்து அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க வந்து ஆல்ரெடி பசி மயக்கத்தில் அந்த ஒரு பசியில் கொஞ்சம் டென்ஷன்லேயே இருப்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் ஹார்ன் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அந்த மாதிரி ஹார்ன் அடிக்கிறது, அவங்கள ஓவர்டேக் பண்ணி உள்ளே போகிறது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம வெளிநாட்டவர் வந்து ஒரு சில இடங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நோன்பு இருக்கணும், நீங்களும் வந்து நாங்கள் நோன்பு திறந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் நைட்டு ஏர்லி மார்னிங் இருந்து ஒரு 3 to 4 o'clockக்குள்ளே வந்து ஏர்லி மார்னிங் வந்து சாப்பிட்டுக்கிறது வந்து நல்லது. அப்போ தான் அப்படி சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களால் அந்த டே டைம் ஃபுல்லாக வந்து தாக்கு பிடிக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் நைட்டு எந்திரிச்சு நீங்கள் சாப்பிட்ருங்க. குவைத்திகள் சாப்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நீங்களும் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அந்த நோன்பு இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து சாப்பாடுக்கு வந்து பிரச்சனை கிடையாது, வெளியில் இருக்கக்கூடாது. மற்றபடி உங்கள் ரூமில் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. வெளியில் போகையிலே மட்டும் தண்ணியோ இல்லை ஜூஸோ இல்லை வேறு எதுவும் குடிக்கிறது சாப்பிட்றது இந்த மாதிரி வேலைகளை வந்து செய்யாதீங்க. புதுசாக நீங்கள் குவைத் நாட்டுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரமலான் மாதத்தில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் அப்டேட் வேணும் அப்படின்னாலும் அதையும் வந்து தெரிவிங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா இதுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வேறு எதுவும் அப்டேட் வேணும் அப்படின்னா அதையும் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.